Hello friends, welcome to my channel Vidhya Views. எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க health எப்படி இருக்குன்னு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டர் ஆகிட்டு இருக்கேன். பட் இன்னும் வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகலை. கொஞ்சம் here and there cold and cough இருக்குது, பாடி பெயின்லாம் இருந்துட்டு தான் இருக்குது. வித்தவுட் ஃபர்தர் டிலே இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை வழக்கம் போல் தான் weight loss டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் எப்பவுமே கவனிக்க வேண்டியது நம்ம பிளேட்டில் நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், அதாவது 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% of proteins and 25% of carbohydrates. Main dish rice, chapati, roti, idli எதுவாக இருந்தாலும் 25% தான் இருக்கணும். எனக்கு கோல்டு இருக்கிறதுனால மார்னிங் டீ காஃபி குடித்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு தோணுனதுனால ஒரு 2 நாளாக இந்த மாதிரி நான் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். அரை கப் உள்ள காஃபி சுகர் இல்லாமல் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சர்க்கரைனாலுமே நிறைய கஃப் வரும். அதனால் மார்னிங்க்கு நான் ஏற்கனவே கேழ்வரகு வச்சு ஒரு இட்லி தோசை மாவு ரெடி பண்ணியிருந்தேன். 2 கப் கேவுருக்கு அரை கப் போல் உளுந்து, ஒரு ஸ்பூன் போல் வெந்தயமாக ஃபுல் நைட் ஊற வச்சு நல்லா கழுவி வச்சிட்டேன். ஸோ மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 ஹவர்ஸ் ஊறின உடனே கிரைண்டரில் போட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மாவுக்கு அரை ஸ்பூன் டு ஒரு ஸ்பூன் அளவில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் கரெக்டாக இருந்தது. ஏன்னா நான் நார்மலாகவே உப்பு கம்மியாக தான் சாப்பிடுவேன். ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 6 மணி நேரம் போல், ஏன்னா கேழ்வரகுன்னும் போது கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. அதுவும் இன்றைக்கி இப்போல்லாம் வெயில் சீசன் ரொம்ப கம்மியாகிடுச்சு. வெயில் இருந்தால் தான் டக்குன்னு புளிக்கும். ஸோ எனக்கு இது கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு புளிக்கிறதுக்கு. ஸோ வச்சுருந்தேன். இப்போ வந்து ஓரளவுக்கு பொங்கி வந்திருக்கு. ஸோ இதை வந்து நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லியோ தோசையோ போட்டுக்கலாம். எனக்கு என்னவோ வந்து தோசையை தாண்டி இன்றைக்கி இட்லி சாப்பிடணும் போல் இருந்தது. ஸோ இந்த மாவை வச்சு நான் இட்லி ரெடி பண்ணிக்கிட்டேன். வழக்கமாக செய்கிற மாதிரி தான் எனக்கு 2, என் ஹஸ்பண்டுக்கு ஒரு இட்லின்னு சொன்னார். ஸோ டோட்டலாகவே 3 இட்லி தான் பண்ணேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெண்டே ரெண்டு ராகி இட்லியும் ஒரு கப் நிறைய பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் போட்ட கடையல், பருப்பு கடையல் செஞ்சு எடுத்துட்டேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு 2லேருந்து 3 பீஸ் ஆஃப் ஜாக் ஃப்ரூட் எடுத்திருக்கேன். லஞ்சுக்கு ப்ரௌன் ரைஸ் வடித்து ஃபுல் நைட்டு போல் ஊற வச்சுட்டேன். வடித்து தான் எப்போவுமே நான் சாப்பிடுவேன். அந்த மார்னிங் செஞ்ச கடையிலே கொஞ்சம் மீதி இருந்தது, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பீன்ஸ் கேரட் பொரியல் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு ப்ரோட்டீன்ஸ்க்கு வந்து எக் எடுத்துக்கிட்டேன். நாளைக்கு அமாவாசை, அதனால் இன்றைக்கி சும்மா கொஞ்சம் எடுத்துக்கலாம், முட்டை சாப்பிடணும் போல் இருந்து பெப்பர்லாம் போட்டால் கொஞ்சம் காரமாக தொண்டைக்கு நல்லா இருக்குமேன்னு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எக்கு வேணான்னு நினச்சிங்கன்னா 2 பாதாம், அப்படி இல்லைனா 2 முந்திரி எடுத்துக்கலாம். இல்லைனா 4லேருந்து 5 பீஸ் போல் பன்னீர், தயிர் வேணும்னா அரை கப் எடுத்துக்கலாம். இது ஏதாவது ஒன்று தான் எடுத்துக்கணும், மொத்தமாக எடுத்துக்கக்கூடாது. இதையும் தாண்டி உங்களுக்கு பசிக்குதுன்னு நினச்சிங்கன்னா காய்கறி, அதாவது பொரியல் இன்னும் எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்டுக்கோங்க, ரைஸ் எக்ஸ்ட்ராவாக எடுக்காதீங்க. ஈவினிங்கும் லைட்டாக அப்படியே நீரெல்லாம் மண்டையில் கோத்து தலைவலிக்கிற மாதிரி இருந்தது, இரும்பி தொண்டையெல்லாம் போயிடுச்சு. So half cup of coffee தான், சுகர் இல்லாமல் தான். நைட்டுக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிடணும் போல் இருந்ததுனால ஒரே ஒரு ரோட்டியும் வெங்காயம் தக்காளி தொக்கு அடிக்கடி நான் செய்கிறது, வெஜிடபிள்ஸ் நிறைய இருக்கும், கொஞ்சம் ஸ்பைஸியாகவும் இருக்குன்றதுனால என்னோடய ஸ்டைலில் செஞ்சுட்டேன். இது வந்து எப்படி செய்யணுன்ற வீடியோவும் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. ஃபேட் கட்டர் ட்ரிங்க்குக்கு ஜீரக தண்ணி மட்டும்தான், ஏன்னா அதுவே கொஞ்சம் நல்லா இருந்தது எனக்கு.
என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன், ஐ பட்டன், அப்படி இல்லைனா நம்ம சேனல்லவே இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.